வணக்கம் நண்பர்களே. குரு சுக்கிரன் இணைவு. குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சா அது என்ன மாதிரியான பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்? நல்லது செய்யுமா, கெடுதல் செய்யுமா? மாற்றங்களையும் ஏற்றங்களையும் அந்த ஜாதகருக்கு அந்த குரு சுக்கிரன் இணைவு கொடுக்குமா அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த குரு சுக்கிரன் நினைவு என்ன மாதிரியான பலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்கும் அப்படின்ற பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவாங்க. மன்னவன், பொன்னவன், ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானும் யோகக்காரகன், அசுர குரு, பிருகு என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானும், அதாவது ரெண்டுமே சுபகிரகம். இது தேவகுரு குரு பகவான், சுக்கிர பகவான் வந்து அசுர குரு. இவர் தேவர்களுக்கெல்லாம் தலைவன், சுக்கிரன் வந்து அசுரர்களுக்கெல்லாம் தலைவன். அப்படிப்பட்ட குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல ஒன்னா இணைஞ்சா அந்த ஜாதகர் நன்ற வசதி வாய்ப்பா வாழ்வார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பணம் காசுக்கு பஞ்சம் இருக்காதுன்னா குரு தனக்காரகன், சுக்கிரன் செல்வத்துக்கு அதிபதி. இந்த ரெண்டு கிரகமும் ஒன்னா இணையும் போது அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். அளவுக்கு அதிகமா பணம், பொருள், செல்வம் அந்த ஜாதகருக்கு சேரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது தங்க நகைகள், வைர நகைகள், வெள்ளி, இது அத்தனையும் அவருக்கு சேரும். அதே மாதிரி அவங்க கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும். பணப்பழக்கம் அவங்க பேங்க்ல பேங்க் பேலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் எந்த நேரமும் இந்த குரு சுக்கிரன் நினைவு இருந்தா. அதே மாதிரி வரக்கூடிய மனைவியும் நல்ல வசதி வாய்ப்புள்ள மனைவியாக வருவாங்க. இது ஆண் ஜாதகராக இருந்தால் இந்த குரு சுக்கிரன் நினைவு அந்த ஜாதகருக்கு இருந்தால் வரக்கூடிய மனைவி நல்ல வசதி வாய்ப்புள்ள இடத்துலேருந்து வருவாங்க, வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. சிலருக்கு மனைவி வந்த பிறகு அந்த ஜாதகருக்கு வசதி வாய்ப்பு கூடும், முன்னேற்றம் ஏற்படும். அந்த மனைவி வந்த பிறகு வசதி ஆயிடுவாங்க. அது வரைக்கும் நார்மலாக இருப்பாங்க. இந்த குரு சுக்கிரன் நினைவு இருக்கிறவங்க மனைவி வந்த பிறகு வசதி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி கூட நடக்கும். ஏன்னா சுக்கிரன் என்பவர் மனைவின்னு சொல்லியிருக்க ஆண் ஜாதகத்துல. அப்படிப்பட்ட சுக்கிரனுடன் இந்த தனக்காரகன் குரு இணையும் போது அந்த மனைவிக்கு செல்வத்தையும் அல்லது மனைவியின் மூலமாக செல்வத்தையும் அந்த ஜாதகருக்கு கொடுத்துருவார். இந்த குரு சுக்கிரன் நினைவு உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனசு இருக்கும் அவங்களுக்கு, இலகிய மனசு, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனசு கூட இருக்கும். எல்லாருக்கும் நல்லது செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்ற இலகிய மனசு அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும்.
அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம் காசுக்கு பஞ்சங்கள் எப்பவுமே இருக்காது. என்ன ஒன்று, திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில மட்டும் சில பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த குரு சுக்கிரன் இணைவு இருந்தால் தாம்பத்திய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் உண்டு. மற்றபடி வசதி வாய்ப்புகளெல்லாம் எந்த குறையும் எப்பவுமே வராது. இந்த குரு சுக்கிரன் இணைவு ரெண்டு சுபகிரகம் சேருது. அதாவது அளவிற்கு அதிகமாக அளவிற்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்ற பழமொழி இந்த சேர்க்கைக்கு தாராளமாக பொருந்தும். அளவிற்கு அதிகமாகவே அந்த சொத்து சேர்க்கை, நகை, பணத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்பையும் ஆற்றலையும் அந்த ஜாதகருக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவு கொடுத்துரும். அதே மாதிரி குரு சுக்கிரன் இணைவு இருந்தால் அழகிய வீடு கட்டுவாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த வீடு கட்டினதை விட அந்த அலங்காரம் பண்ணுறது, அதாவது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அதிக செலவு பண்ண விருப்பமுடைய ஜாதகராக அந்த ஜாதகர் இருப்பார். நிறைய செலவு பண்ணுவாங்க இன்டீரியருக்கு. வீட்டை க்ளீனாக வச்சுப்பாங்க, அவங்களும் நீட்டாக இருப்பாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு நீட்டாக இருக்கணும், அதாவது சுகாதாரமாக இருக்கணும், ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த ஜாதகர். அந்த வீட்டையும் சுத்தமாக வச்சுப்பாங்க, நீட்டாக வச்சுப்பாங்க. இன்டீரியருக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம், அழகிய பொருட்கள்லாம் வாங்கி வீட்டை அலங்காரம் செய்வாங்க, டெக்கரேட் பண்ணுவாங்க. அவங்களோட வீட்டை எப்போவுமே நீட்டாக வச்சுருப்பாங்க, அவங்களும் நீட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பாத்திரங்கள், நகைகள், ட்ரெஸ்ஸஸ், வண்டி வாகனம் இதெல்லாம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாத்திரங்கள், நகைகள், வண்டி வாகனங்கள் மேலே ஒரு அலாதி பிரியம் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும். இது மாதிரி பொன் பொருள் சேர்க்கை அவங்களுக்கு தாராளமாக சேரும். இது ஒரு நல்ல யோகம்னு சொல்லலாம். என்ன, திருமண வாழ்க்கையில் மட்டும் தாம்பத்திய விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்துரும் இந்த குரு சுக்கிரன் நினைவு. மற்றபடி பெரிய பிரச்சனை கிடையாது. நல்ல விஷயம்தான் இந்த குரு சுக்கிரன் நினைவுனால. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதகத்தை. நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அமைச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.